யோகம் ஃபிட்னஸ் பார்த்துருக்கவங்க எல்லாருக்குமே இந்த பாஷையோட வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய எக்ஸசைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஹாஃப் அன் அவர் எக்ஸசைஸ் மூலியமா நம்ம உடம்பை எப்படி ஃபிட்னஸாக வச்சுக்கலாம் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம யோகம் ஃபிட்னஸ் யூடியூப் சேனலை Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணி பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பதிவை முழுசா பார்த்தா மட்டும்தான் அது எந்த மாதிரியான எக்ஸசைஸ் அப்படிங்கிறது உங்க எல்லாருக்குமே தெரியும். நம்ம தினமும் சாப்பிட்றதுக்காக ஒரு ஹாஃப் அன் அவர் டைம் ஒதுக்குறோம், அப்புறம் பாத்ரூம் போறதுக்கு நிறைய விஷயங்களுக்கு டைம் ஒதுக்குறோம். நம்ம உடம்ப ஃபிட்னஸா வச்சுக்கிறதுக்காக ஒரு ஹாஃப் அன் அவர் ஒதுக்குறது தப்பு இல்லையே. ஸோ தொடங்கலாமா? ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடிய எக்ஸசைஸ், உங்க கையை அப்படி நீட்டி திரும்பவும் இப்படி ஃபோல்ட் பண்ணணும், திரும்பவும் இந்த கை அப்படி உள்ள வரணும். இது ஒரு செவன் டைம்ஸ் நீங்க பண்ணணும். இங்க ஷோல்டர்ல டச் பண்ணணும். செவன் டைம்ஸ் நான் சொல்லியிருக்கேன். உங்களால எவ்வளவு நேரம் முடியுதோ அவ்வளவு நேரம் பண்ணலாம். இதை முடிச்சதுக்கு அப்புறம் நெக்ஸ்ட் நம்ம பண்ண போறது, கையை மடக்காம ஸ்ட்ரைட்டா மேல தூக்கணும். இந்த கை கீழே இருக்கிறதுக்கு அப்புறம் இந்த கை. ஸோ இதை ஒரு டென் டைம்ஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போற எக்ஸசைஸ், உங்க கையை கிளாக் வைஸ் இப்படி ஒரு டென் டைம்ஸ் சுத்தணும். Four five six nine ten. அதுக்கு அப்படியே ஆப்போசிட் ஆன்டி கிளாக் வைஸ் ஒரு ten times. Four five six seven eight nine ten. Next நம்ம பண்ண போற எக்ஸசைஸ், இப்படி குனிஞ்சி காலை மடக்காம உங்க பாதத்தை தொடர்றதுக்கு ட்ரை பண்ணுங்க. திரும்ப ஸ்ட்ரைட். இது ஒரு ten times. Three four five six seven eight nine ten. Next நம்ம பண்ணக்கூடிய எக்ஸசைஸ், உங்க காலை கொஞ்சம் வி ஷேப்ல இப்படி வச்சுக்கோங்க. வச்சுட்டு சைடில் பெண்ட் பண்ணி எவ்வளோ தூரம் உங்களால் பெண்ட் பண்ண முடியுமோ பெண்ட் பண்ணலாம். அதே மாதிரி ஆப்போசிட் சைடு. பட் முன்னாடி உடம்பு முன்னாடி சாயக்கூடாது, சைடில் தான் பெண்ட் ஆகணும். இது ஒரு டென் டைம்ஸ். நெக்ஸ்ட் நம்ம பண்ண போகிற எக்ஸசைஸ், உங்கள் காலை அப்படியே வி பொசிஷன்லேயே வச்சுட்டு உங்கள் கையை இப்படி ரொட்டேட் பண்ணணும். உடம்ப ஃப்ரீயாக ரிலாக்ஸாக வச்சுட்டு இது ஒரு டென் டைம்ஸ் பண்ணிக்கோங்க.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடிய எக்ஸசைஸ், உங்கள் காலை இப்படி மேலே தூக்கி உங்கள் செஸ்ட் வரைக்கும் கொண்டு வர ட்ரை பண்ணுங்க. முடிஞ்சால் செஸ்ட்டை டச் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்க. ரெண்டு காலுமே இது ஒரு டென் டைம்ஸ் பண்ணிக்கோங்க. One two three four five six seven eight nine ten. Next நம்ம பண்ண போகிற எக்ஸசைஸ் உங்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக நான் பேக் பொசிஷனில் என்ன பண்ண போகிறேன். உங்கள் காலை வந்துட்டு பின்னாடி கிக் பண்ணணும். One two three four five six seven eight nine ten eleven twelve thirteen fourteen fifteen sixteen seventeen eighteen nineteen twenty. Next நம்ம பண்ண போகிற எக்ஸசைஸ் உங்களுக்கு தெரியணுமேங்கிறதுக்காக சைடு பொசிஷனில் என்ன பண்ணுறேன். கை இப்படி வச்சுக்கோங்க. ஃப்ரண்ட்டில் kick, side kick, back kick. அதே மாதிரி இந்த கால் சைடு பேக். ஒரு ஃபைவ் டைம்ஸ் பண்ணி காட்டுறேன். ஆனால் நீங்கள் டென் டைம்ஸ் பண்ணிக்கோங்க. Side back front side back front side back. First ஸ்டார்டிங்கில் நீங்கள் ஃபைவ் டைம்ஸ் பண்ணிக்கிங்க, அப்புறம் போக போக ப்ராக்டிஸ் பண்ணிக்கிங்க. லாஸ்ட்டாக நம்ம பார்க்க போகிறது குதிகாலை மேலே தூக்கணும், விரல்கள் பேலன்ஸ் பண்ணி மேலே தூக்கணும் குதிகாலை. One two three four five six seven eight nine sorry yes seven eight nine ten. Okay, என்ன வியூவர்ஸ், நான் சொல்லிக் கொடுத்த இந்த எக்ஸசைஸ்லாம் பார்த்துருப்பீங்க. இந்த எக்ஸசைஸ் எல்லாமே நீங்க வீட்டில் ரெகுலரா ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்க உடம்ப ஃபிட்டாவும் வச்சுக்கலாம். அன்னைக்கு டே ஃபுல்லா நீங்க ஆக்டிவா இருக்கலாம். என்னோட எக்ஸசைஸ் வீடியோ எல்லாம் நீங்க பார்க்கணும் விருப்பப்பட்டா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். அதே மாதிரி கவிதா மேடமுடைய யோகா, வர்மா இந்த மாதிரி எக்ஸசைஸ் நீங்க பார்க்கணும் விருப்பப்பட்டா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். இதே மாதிரி அடுத்து இன்னொரு எக்ஸசைஸ்ல உங்களை வந்து பார்க்குறேன். அது வரைக்கும் பாஷா, நன்றி.